விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் இருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். முன்னோர்கள் எல்லாம் விசுவாசித்தவர்களாம் எப்படி விசுவாசத்தை மட்டும் பேசினாங்க அப்படிங்கிறத காண்பிக்கிறேன். திருப்பவும் எபிரேயர் பதினோராம் அதிகாரம். விசுவாசத்தினாலே யோசேப்பு இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுவார்கள் என்பதை பற்றி தன் அந்திய காலத்தில் பேசி தன் எலும்புகளை குறித்து கட்டளை கொடுத்தான். கிளியரா சில காரியங்களை விசுவாசிக்கிறான் பாருங்க, அதை மட்டும் தான் பேசுறான். அவன் சொல்றான், இப்படி இங்கிருந்து புறப்பட்டு போவீங்க, இங்கிருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவார், நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த தேசத்துக்கு உங்களை கொண்டு போவார். எத்தனை தலைமுறை பிறகு நடக்கிற ஒரு காரியத்தை சொல்கிறான் பாருங்க. யோசேப்பின் காலத்தில் அவர்கள் வந்தவர்கள் எகிப்துக்கு நானூற்றி முப்பது ஆண்டுகள் அங்கே இருந்தாரலாம். நானூற்றி முப்பது ஆண்டுகள்னா அங்கே யோசேப்பு இருந்த ஆண்டுகளை விட்டுட்டு மீதி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி சில்லற ஆண்டுகளுடைய கதையை பேசுகிறான். அதுக்கப்புறம் நடக்க போகிறத சொல்லி என் போகும்போது என் எலும்புகளை எடுத்துக்கிட்டு ஞாபகமாக கொண்டு போங்கன்றான். இருக்கீங்களா? அப்போ எதை விசுவாசிக்கிறார்களோ அதை தான் பேசுகிறான். அவன் விடுதலை விசுவாசித்தான். இது இல்லை நம்ம நாடு, இது இல்லை நம்ம இருக்கிற இடம் அப்படின்னு அவன் விசுவாசித்தான். நமக்கு கொடுத்த இடம், கர்த்தர் கொடுத்த இடம் வேற, அந்த இடத்துக்கு நீங்கள் போவீங்க அப்படிங்கிறத விசுவாசித்தான். அதை எதிர்பார்த்தான். அது அப்படியே நடந்தது பாருங்க. அதை குறித்து பேசினான்ங்கிறத நாம் பார்க்கிறோம். அப்ப நம்முடைய வார்த்தைகள் எவ்வளவு முக்கியம் என்கிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இன்னும் ஒன்றிரண்டு உதாரணங்கள் காண்பிக்க விரும்புகிறேன். பாருங்க, இந்த விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன்றது ரொம்ப வேதத்தில் ஏதோ ஒரு இடத்துல அப்படி சொல்லி இல்லை, எல்லா இடத்துலையும் அப்படிதான் இருக்குது. திருப்புங்க பார்ப்போம், ரோமர் பத்தாம் அதிகாரம் எட்டு. இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்றும். வாய் இருதயம் வந்துருச்சு பார்த்தீங்களா? திருப்பியும் எந்த வார்த்தை இருக்குதான்? இந்த வார்த்தை உன் வாயிலும் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தை. இங்கே என்னத்துக்கு வந்திருக்கீங்க? விசுவாச வார்த்தையே கேட்க வந்திருக்கிறீங்க. இதுக்கு பேர் என்ன? இந்த பிரசங்கத்துக்கு பேர் என்ன? விசுவாச வார்த்தை. இங்கே வந்து அவிசுவாச வார்த்தையை நீங்கள் கேட்க மாட்டீங்க. நடந்தா நடக்கும், நடக்காவிட்டாலும் போகும் அப்படி கேட்க மாட்டீங்க. விசுவாச வார்த்தையை கேட்குறீங்க. இந்த விசுவாச வார்த்தை என்ன பண்ண போறீங்க? இருதயத்தில் வைக்க போறீங்க, வாயில வைக்க போறீங்க. ஏன்னா அப்படிதான் வேலை செய்யும் அது. ஒன்பது, என்னவென்றால் கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவார். மறுபடியும் பாருங்க, வாயில் அறிக்கையிட்டு இருதயத்தில் விசுவாசித்தால். எட்டாம் வசனத்தில் சொல்லியிருக்குது, இருதயத்திலும் வாயிலும் இருக்குது அந்த வார்த்தை. ஒன்பதாம் வசனம் சொல்லுது, வாயில் அறிக்கையிட்டு இருதயத்தில் விசுவாசிக்க. பாருங்க, மூணு வசனம் வாசிக்க போறேன். மூணு வசனத்தில் எத்தனை தடவை வருது பாருங்க இந்த இருதயம் வாய். அடுத்த வசனம் பாருங்க, நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். இந்த மூணு வசனம் வாசித்தேன், மூணு வசனத்தில் மூணு தடவை திருப்பி வந்துடுச்சு. இருதயம் வாய், இருதயம் வாய், இருதயம் வாய், இப்படிதான் எல்லாம் ஆரம்பிக்குது. ரட்சிப்பு எப்படி ஆரம்பிச்சது அப்படிதான் ஆரம்பிக்குது. சுகம் எப்படி வருது? இருதயம் வாய், அது மூலமாக தான் வருது. செழிப்பு வெற்றி எப்படி வருது? இருதயம் வாய். நல்ல அருமையான சந்தோஷமான குடும்பம், வெற்றிகரமான வாழ்வு எப்படி உண்டாகிறது? இருதயம் வாய். எப்படி ரட்சிப்பு வந்ததோ அப்படிதான் உண்டாகுது எல்லாம். இருக்கீங்களா? ஹலோ, போன வாரம் ஹலோவுக்கு விளக்கம் சொன்னேன். இந்த ஹலோ எந்த ஹலோ கேட்குறீங்களா? உள்ள இறங்குதான்னு கேட்குற ஹலோ. இந்த அளவு கேட்டோன்னு நீங்கள் என்ன சொல்லணும்? ஆமேன்னு. என்னத்தையாவது ஒன்று ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். இருதயம் வாய், என்ன வேணும் உங்களுக்கு? இருதயம் வாயை சரிப்படுத்தினா அது சரியாயிடும், வந்துடும். என்னவா இருந்தாலும் சரி, இருதயம் வாய். இப்படிதான் விசுவாசம். இதுதான் விசுவாச ஜீவியம். விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பானா இப்படிதான். இருதயத்தில் ஒன்று விசுவாசித்து வாயினால பேசுகிறான், இப்படிதான் பிழைப்பான். இல்லைங்க நான் கடினமாக உழைச்சி வேர்வை செஞ்சு பாப்ப பொழைச்சிட்டு போங்க, அப்படிதான் பொழைக்கிறேன். இல்லை இல்லை நான் கடினமாக வேலை செஞ்சு வேர்வை செஞ்சு பழகல. சிலர் என்ன பார்த்தியா அவர் வேலையே செய்யலையா? இங்கே இருக்கிற முக்கால்வாசி பேரை விட ஜாஸ்தி வேலை செய்கிறேன். நான் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன், வேலை செய்யலைன்னு சொல்லலை. ஆனால் வேலை செஞ்சு பொழப்பு நடத்தலை, விசுவாசித்து பொழப்பு நடத்துகிறேன். வெறும் வேலை செஞ்சு பொழப்பு நடத்துறதுனால தான் அந்த பிரச்சனை பாருங்கள். போய் மாடா உழைச்சி ஓடா தேயிறது, ஆனால் பொழப்பு மட்டும் உண்டாக மாட்டேங்குது. முப்பதாம் தேதி வரைக்கும் காசே வரமாட்டேங்குது. ஏன்னா வெறும் உழைப்பு தான் இருக்குது ஒழிய விசுவாசம் அதில் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், வெறும் உழைப்பு இல்லை, விசுவாசம் இருக்க வேண்டும். விசுவாசம் எங்கே? அது இருக்கணும். இருக்கீங்களா? வேலைக்கு போகும்போதே விசுவாசத்தோடு போகணும். இன்றைக்கி சம்பாதிப்போங்கிற விசுவாசத்தோட போகணும். அப்போ சம்பாத்தியத்தோடு வரலாம். போகிறேன் என்னமோ ஆண்டவனே ஆண்டவா அப்படின்னுவாங்க சிலர். அவர் இன்னைக்கு நல்லவராக இருக்கிறாரா கெட்டவர்? சில ஆளுங்களை மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க கடவுளை. இன்னைக்கு என்ன பண்ணுவாரோ தெரியல, கோபமாக இருக்கிறாரா, மூடு எப்படி இருக்குன்னு தெரியல, இன்னைக்கு நம்மளுக்கு சகாயம் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, இன்னைக்கு பிஸ்னஸ் நடக்குமா நடக்காதா, சேல் நடக்குமா நடக்குமா நடக்காதா, சவாரி கிடைக்குமா கிடைக்காதா, என்ன நடக்க போதும்? நான் சொல்கிறேன், கர்த்தர் எப்போதும் நல்லவரா இருக்கிறார். அதை விசுவாசியுங்கள். இருதயத்தில் விசுவாசித்து வாயினால பேச வேண்டும். இருக்கீங்களா? அப்போ பாருங்க, எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் ஒரு சில காரியத்தை காண்பிக்கிறேன் பாருங்க. எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே. எத்தனை பேர் பரிசுத்த சகோதரர் இருக்கிறீங்க இங்கே? மீதி பேர்லாம் என்னங்க? பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியமாயிருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். நாம் அறிக்கை பண்ணுகிற பிரதான ஆசாரியரும் அப்போஸ்தலருமாய் இருக்கிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற எல்லாரும் சொல்லுங்க, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து.
அப்ப கிறிஸ்து யார்? நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாக அவர் இருக்கிறார். ரட்சிக்கப்படும் போது வாயில் அறிக்கை செய்து இருதயத்தில் விசுவாசம், அது மட்டும் இல்லை, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? அறிக்கை பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம். என்னத்தை அறிக்கை பண்ணிட்டு இருக்கிறோம்? அவர் எனக்கு என்னவாய் இருக்கிறார் என்பதை அறிக்கை பண்ணி கொண்டிருக்கிறோம். விசுவாசியினுடைய அறிக்கைங்கிறது ஏதோ பாவம் செஞ்சா போய் பாவம் மன்னிப்பு கேட்டு அறிக்கை பண்ணிட்டு வர்றது கிடையாது. கிறிஸ்தவங்க அதான் நினைச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அதை பற்றி பேச போறேன் இந்த சீரீஸ்ல. கிறிஸ்தவங்களுக்கு பாவம் மன்னி அறிக்கைன்னு சொன்னாலும் என்ன நினைக்கிறாங்க? பாவ அறிக்கை, பாவ அறிக்கை பண்ணிட்டியா அப்படின்றாங்க. தினந்தோறும் பாவ அறிக்கை பண்ணிடணும். வேற ஏதாவது அறிக்கை இருக்கா? அந்த அறிக்கை இருக்கிற மாதிரி தெரியல அவங்களுக்கு. கிறிஸ்தவ மார்க்கமே ஒரு பெரிய அறிக்கையின் மார்க்கம் என்று சொல்லுகிறார்கள். Christianity is a great confession அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அதை கிரேட் கன்ஃபெஷன்றாங்க? நம்ம பாவ அறிக்கைக்கு போய் பாவ அறிக்கை பண்ணிட்டு வரோம் அதனாலயா? கிடையாது. அது வந்து என்னைக்காவது பாவம் செய்யும் போது தான் அறிக்கை பண்றோம். தினந்தோறும் பாவம் செஞ்சு அறிக்கை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்சோடனே வந்து பாருங்க. தினந்தோறும் பாவம் செஞ்சு அறிக்கை பண்ணிட்டு இல்லை நம்ம. எப்போ பாவம் செய்யும் போது அறிக்கை செய்யறோம். அப்போ முக்கால்வாசி நேரம் என்னத்தை அறிக்கை பண்ணிட்டு இருக்கிறோம்? பாவமே செய்யாதப்பெல்லாம் என்னத்தை அறிக்கை பண்ணிட்டு இருக்கிறோம்? நான் சொல்றேன், நம்முடைய விசுவாசத்தை அறிக்கை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கர்த்தர் கல்வாரி சிலுவையில் எனக்காக என்ன செய்திருக்கிறார், என்னத்தை சம்பாதித்து கொடுத்தார், இன்றைக்கு அவர் கிறிஸ்து பிதாவுடைய வலது பாரத்தில் என்ன எனக்காக செய்து கொண்டிருக்கிறார், நான் அவருடைய வார்த்தையை கொண்டு எனக்குள்ள இருக்கிற தேவ ஆவியை கொண்டு நான் என்ன செய்ய முடியும் என்று வேதம் என்ன சொல்லுகிறது, இதையெல்லாம் அறிக்கை செய்துட்டு இருக்கிறோம். அதனாலதான் கிறிஸ்தவம் ஒரு அறிக்கையின் மார்க்கமாக இருக்கிறது. இருக்கீங்களா? Christianity is a confession, not because of confession of sin, it is a confession of what we believe. நாம் என்னத்தை விசுவாசிக்கிறோமோ அதை அறிக்கை செய்து கொண்டே இருக்கிறோம். இதுதான் டெய்லி நடக்குது. என்னைக்காவது பாவம் செய்யும்போது பாவத்தை அறிக்கை செய்யலாம். ஆனால் எப்பவுமே ஒன்றை விசுவாசித்து கொண்டிருக்கிறோம், அதை தான் அறிக்கை செய்து கொண்டிருக்கிறோம். இருக்கீங்களா? அப்ப கிறிஸ்து என்கிறது நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியமானவர். அவர் எனக்காக சிலுவையில் எப்படி மரித்தார், என்னத்தை சம்பாதித்து கொடுத்தார், இன்றைக்கு அவர் எனக்காக கிறிஸ்து பிதாவுடைய வலது பாகத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறார், நான் அறிக்கை பண்ணி கொண்டிருக்கிறேன். அவர் எனக்குள்ள இருக்கிறதுனால, அவருடைய வார்த்தையினால, அவருடைய ஆவியினால நான் என்ன செய்ய முடியும், இதெல்லாம் அறிக்கை செய்து கொண்டிருக்கிறேன். திருப்பவும் நான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனம், வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். கர்த்தருடைய தேவைகளெல்லாம் சந்திக்கிறார், சந்திப்பார் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார்னு சொன்னோம் இல்லையா? அதையே உறுதியாக பற்றிக்கிட்டு இருக்கேன். கர்த்தர் எனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருக்கிறார், அதையே அறிக்கை பண்ணி கொண்டிருக்க. கர்த்தர் என்னுடைய ஜீவனும் பலனுமாய் இருக்கிறார். அப்ப நாளைக்கு அதை மாத்திராதீங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு அதையே அறிக்கை பண்ணி கொண்டிருங்க. எப்படி சொல்லியிருக்கு பாருங்க, நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். உறுதியாக பற்றி கொண்டிருக்கோம்னா ஒன்று சொல்லிட்டீங்க, இனிமே அதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இதை மாற்றி சொல்லாதீங்க, இதுக்கு நேர்மாறாக சொல்லாதீங்க, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சொல்லாதீங்க. எதை விசுவாசிக்கிறீர்களோ அதையே சொல்லி கொண்டிருங்கள். இருக்கீங்களா? ஏன் அது ரொம்ப முக்கியம்? ஏன்னு சொன்னால் அவர் அங்கே பிதாவின் வலது பாரத்தில் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிற அவர் நம்முடைய அறிக்கையின்படி தான் அவர் நமக்கு செய்ய முடியும். இந்த உட்கார்ந்துட்டு இருக்கிற அவரை எப்படி சொல்லுது வேதம்? அவர் அட்வொகேட்னு சொல்லியிருக்குது. நமக்காக பரிந்து பேசுகிறவர். இன்டர்செசர்னு சொல்றது அட்வொகேட்டுக்கு சமானம் இல்லையா? ஆம்பிளிஃபைட் பைபிள் அந்த இன்டர்செசர்ன்ற வார்த்தையை அட்வொகேட்னு சொல்லியிருக்குது. அப்ப அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறார்? அட்வொகேட் என்ன பண்றாரு? நமக்காக அவர் பேசுகிறார். நம்மளை கோர்ட்டில் கொண்டு போய் நிறுத்துறாங்க, ஏதோ ஒரு தவறு செஞ்சிட்டோம்னு சொல்றாங்க. நம்ம என்ன பண்றோம்? அட்வொகேட் உதவியை நாடுறோம். ஏன்னா அவர் தான் அங்கே பேசணும் நமக்காக, நம்முடைய நம்முடைய காரண காரியங்களை அவர் எடுத்து சொல்லணும். அப்போ அவர் என்னத்தை சொல்லுவார்? நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதானே சொல்கிறார். ஐயோ நான் தப்பு செய்யலைங்க, இதை பண்ணலைங்க, என் மேலே பற்றி தப்பாக போட்டிருக்கிறாங்க, நான் பண்ணலைங்கிறதுக்கு ஆதாரமெல்லாம் இருக்குது. அப்போ அதை சொன்னீங்கன்னா அதை அவர் அங்கே சொல்லுவார். நீங்கள் போய் அங்கே நின்றுட்டு அவர் உங்களுக்காக ஃபைட் பண்ணுறேன்னு வந்து உட்காந்து கோட்டை மாட்டிட்டு வந்து உட்காந்து இருக்கிறார். நீங்கள் வந்து ஜட்ஜ் அவர்களே உண்மையை சொல்ல போனால் நான் அப்படி செஞ்சிட்டேன் அப்படின்னா அப்புறம் அவர் என்னத்துக்கு? நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்றதை வச்சு தான் அவர் உங்களுக்காக வேலை செய்ய முடியும். பரிந்து பேசுகிறவர் உங்களுக்காக வேலை செய்ய முடியும். ஆகவே தான் உங்கள் வாயிலிருந்து என்ன வருதுன்றது முக்கியம். பிதாவின் வலது பார்சத்தில் இயேசு உங்களுக்காக ஒரு அட்வொகேட்டாக உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. உங்களுடைய காரியங்களை தேவனிடத்தில் பேசக்கூடியவராக அவர் இருக்கிறாரு. ஆனால் உங்களுடைய அறிக்கை சரியில்லைன்னா அவர் என்னத்தை பேச முடியும்? உங்களுடைய அறிக்கை எப்படி இருக்குதோ அப்படிதான் அவர் உங்களுக்காக பரிந்து பேச முடியும். அவர் நாட் கில்ட்டினா நீங்களும் என்ன சொல்லணும்? ஆமாங்க நானும் கில்ட்டி இல்லைங்க, அதை தான் சொல்ல வந்தேன். அவர் நாட் கில்ட்டின்னு சொல்ல உள்ள ஒரு விதத்தில் நானும் கில்ட்டி தாங்க. உங்க அட்வொகேட்டை கூட்டு போய் ரெண்டு சாத்துவார். என்னையா இவ்வளவு வந்து என்கிட்ட கதை சொல்லிட்டு அங்கே வந்து வேற விதமாக சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்போ நம்ம மாற்றி மாற்றி பேசுறதுனால நமக்காக பரிந்து பேசுகிறவர்களுக்கு அங்கே பிரச்சனை ஆகுது. நம்ம எங்கே நிற்கிறோம், எதை விசுவாசிக்கிறோம், எதை நம்புகிறோம், எதை எதிர்பார்க்கிறோம், எதை நம்பிக்கொண்டிருக்கிறோம், அதை நாம் பேச வேணும். அதையே தான் அவரும் பேசுகிறார். இருக்கீங்களா? எத்தனை பேருக்கு வழங்குது இப்போ? அப்போ பாருங்க எவ்வளவு முக்கியம் நம்ம நம்முடைய விசுவாசம் எவ்வளவு முக்கியமாக இருக்குதுன்னு, நம்முடைய சரியான விசுவாசம். அதனால தான் இயேசு சொன்னார், எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தை தள்ளுண்டு போன்னு சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால். சொன்ன உடனே சொன்னபடியே ஆயிடும்னு சொல்லலை, நல்லா கவனிக்கணும். சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும். சொன்னபடியே நடக்கும் என்று இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்து அந்த விசுவாசித்ததையே பேசுகிறவன் விசுவாசித்து பேசினால் அப்படியே ஆகும். அப்படிதான் அதை சொல்லணும். அந்த இருபத்தி மூணாம் வசனத்துக்கு பக்கத்தில் எழுதிக்கலாம். மார்க் பதினொன்று இருபத்தி மூணு ப பக்கத்தில் அது இன்னொரு விதத்தில் எழுதிக்கலாம். தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால்னு சொல்லியிருக்குது இல்லை, அவன் சொன்னபடியே ஆகும் இருக்கு இல்லையா? அதை எப்படி எழுதிக்கலாம்? விசுவாசித்து பேசினால் அது அப்படியே ஆகும். அதே தான் இங்கேயும் சொல்லியிருக்கு, விசுவாசித்து பேசினால் அது அப்படியே ஆகும்.
ஒரு பிரசங்கியார் எனக்கு தெரிஞ்சவர் ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாராம் பாருங்க. அவர் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தப்போ ஒரு நாட்டில் அங்கே அந்த ஆயில் வெல்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது அந்த ஏரியாவில். அங்கே ஒரு ஆள் பிரசங்கம் கேட்டிருந்தவர் இதெல்லாம் கேட்ட உடனே வாயில தான் எல்லாம் இருக்குதுன்னு ஒரு பிரசங்கம் பண்ணிட்டுருக்காரு. நம்மளை மாதிரி பிரசங்கியார் அவரும் வாயின் வார்த்தைகள் முக்கியம்னு பிரசங்கம் பண்ணி முடித்தா அந்த ஆள் வந்து சொல்கிறாரா கிண்டலா ஒரு மாதிரி, சரி தான் போங்க எல்லாம் வாயில் இருக்குன்ட்டீங்க, எல்லாம் வாயிலையா இருக்குது, வாயில் சொல்லிட்டா நடந்துருமா எல்லாம்? பாருங்கள் எங்கள் எங்கள் ஊரில் எங்கள் மாநிலத்தில் ஆயில் வெல்லாக இருக்குது, நான் இன்றைக்கி போயிட்டு எனக்கு பத்து லட்சம் ஆயில் வெல்ஸ் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் எனக்கு உண்டாயிடுமா பத்து லட்சம் ஆயில் வெல்? இவர் சொன்னாராம், நீங்கள் இப்போ கேள்வி கேட்டீங்களே அதுலேயே பதில் இருக்குதுன்னாராம். எனக்கு உண்டாகுமான்னு கேட்டீங்களா அதுலேயே பதில் இருக்குன்னாரா. என்ன பதில்னாரா? அதான் எனக்கு பத்து லட்சம் ஆயில் வெல் இருக்குதுன்னு சொல்லி நான் சொல்லிட்டா எனக்கு உண்டாகுமான்னு கேட்டீங்களே, அப்பவே தெரியுது நீங்கள் விசுவாசிகளை சும்மா பேசுறீங்கன்னு தெரியுது, அதனால உங்களுக்கு உண்டாகாதுன்னாராம். நீங்கள் பேசுறது விசுவாசத்தை பேசுறீங்க, நாங்களும் அப்படி ஒன்றும் சொல்லி தரலையே. நாங்களும் வந்து நீங்கள் சும்மா வாயை தரேன்னு சொல்லிட்டா உங்களுக்கு உண்டாயிடும்னு சொல்லலையே. எனக்கு எனக்கு நாளைக்கு பத்து லட்சம் ரூபா வந்து கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னால் உண்டாகணும் அப்படி ஒன்றும் சொல்லி தரலையே. நாங்கள் நாங்கள் என்ன சொல்கிறோம், எதை விசுவாசித்து பேசுறீங்களோ அது உங்களுக்கு உண்டாகும். சும்மா பேசுனீங்கன்னா உண்டாகும்னு நாங்கள் சொல்லி தரவே இல்லை. இருக்கீங்களா? நல்லா புரிஞ்சுக்கங்க. நிறைய பேருக்கு இது வெளியே புரியல. எதை விசுவாசித்து பேசுகிறோமோ அப்போ நான் சும்மா பேசுறது இல்லை, என்னுடைய வார்த்தைகள் வீண் வார்த்தைகள் அல்ல. நல்லா கவனிங்க. நல்ல மனுஷன் தன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் ஒன்று இருக்கும், கடைசி நாளில் கணக்கு ஒப்புவிக்க வேணும்னு இருக்குது. அப்ப நான் பேசுகிறது வீணான வார்த்தை இல்லை, அது ஃபுல்லா பேக்டா இருக்குது, விசுவாசத்தால் நிரப்பப்பட்டிருக்கிறது. பேசும்போது விசுவாசித்து பேசுகிறேன், ஆகையால் அது நடக்கும். சொன்னா நடந்துருமா? கண்டிப்பா அப்படிப்பட்ட ஆளுக்கு நடக்கவே நடக்காது. ஏன்னா அவருக்கு சொல்றதுலயே இருக்குது விஷயம். சொன்னா நடந்துருமான்னு கேட்கிறாரு, அப்ப விசுவாசிக்காம தான் சொல்றாருன்னு அர்த்தம். அதனால நிச்சயமா நடக்காது. இருக்கீங்களா? இன்னும் கொஞ்சம் உதாரணங்களுக்கு போனோம். அருமையான வேத உதாரணங்களை பார்க்க வேணும். பட் ஆனால் இதை சொல்லி முடிக்கிறேன், அப்புறம் பார்ப்போம். இந்த கன்ஃபெஷன், அறிக்கைங்கிறதுல நிறைய பேர் வந்து இதை புரிந்து கொள்றதில்லை. விசுவாசித்து பேசினாதான் அதன்படி நடக்கிறதுங்கிறத அவர்கள் சரியா புரிந்து கொள்றதில்லை. விசுவாசித்து எப்படி பேசுறது? எப்படி முழு நிச்சயமா நம்பி ஆபிரகாமை போல அப்படி பேசுறது? சிலர் நினைக்கிறாங்க முழு நிச்சயமா நம்பணும்னு நான் ஆசைப்படுறேங்க. வெறும் ஆசைப்படுறதுனால நடக்காது. விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால். அப்போ முழு நிச்சயமா நம்பி பேசுறவர்களாக மாறணும்னா அந்த தேவனுடைய வாக்குத்தத்தத்தை எடுத்து அதை அதை குறித்த காரியங்களை அதிகமாய் கேட்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதனால தான் பாருங்க, இந்த பிரசங்கங்கள் போதனைகள் அதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. முழு நிச்சயமா நம்பி பேசக்கூடிய நிலைக்கு எப்படி வர போறீங்க? ஏன்னா அப்படி பேசினா தான் அது நடக்கும். என்னைக்கு முழு நிச்சயமா நம்பி பேசுறீங்களோ அன்னைக்கு தான் அது நடக்க போறது. சும்மா நடக்குமா? நடக்காதா? என்ன சொல்லிட்டா நடந்துருமா? கண்டிப்பா நடக்காது. முழு நிச்சயமா நம்பி என்னைக்கு பேசுறீங்களோ அன்னைக்கு தான் அது நடக்கும். அப்ப முழு நிச்சயமா நம்புற நிலைக்கு எப்படி வர்றது? சும்மா அதுக்கு ஆசைப்பட்டா போதாது, அதுக்காக சில காரியங்களை செய்ய வேண்டும். கேள்வியினால் வருகிறது விசுவாசம். கேட்க வேணும். இப்போ உட்காந்து பிரசங்கம் கேட்டதுனால வந்துடாது அது. இந்த வருஷம் பூரா என்ன கேட்டீங்க?
ஹலோ, வருஷம் பூரா எதை எதை கேட்டு இன்னைக்கு மட்டும் இங்கே வந்துட்டு, ஆ சரி கேட்டேங்க நீங்கள் சொன்னீங்கல்ல. இல்லை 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 இல்லை, ஒரு வருஷமாக குப்பையை சேர்த்து வச்சிருக்கிறோமே, அதெல்லாம் என்ன பண்ணுறது? ஒரு வருஷமாக விதைச்சி வச்சிருக்கிறோமே, அந்த அறுவடை தான் வந்துக்கிட்டு இருக்குது இப்போ. இன்னைக்கு இதை விதைச்சா நாளைக்கு இதன் அறுவடை வர ஆரம்பிக்கும். அந்த விதைக்கு இப்போ நிறுத்தினா கொஞ்ச நாள்ல அந்த அறுவடை நின்று போயிடும். ஹலோ, அந்த தப்பான காரியங்களை நம்பி அதை பேசி நெகட்டிவாக பேசி நெகட்டிவாக நடக்கிறதெல்லாம் நின்று போயிடும். ஏன்னா அந்த விதைப்பை நிறுத்துறீங்க. இன்னைக்கு நிறுத்துறீங்கன்னா நாளைக்கு அது வராது. இன்னைக்கு நிறுத்துறீங்கன்னா கொஞ்ச காலத்தில் பார்த்தீங்கன்னா அது வராது. ஏன்னு சொன்னால் விதைச்சா தானே உண்டாக போகுது. இன்னைக்கு இதை பேச ஆரம்பிச்சிங்கன்னா, கடவுளுடைய வார்த்தை சொல்லுகிற வாக்குத்தத்தங்களை பேச ஆரம்பிச்சிங்கன்னா இது அதனுடைய அறுவடையை உண்டாக்கும் நாளைக்கு. இருக்கீங்களா? அப்போ நம்ம என்ன கேட்கறதுன்றது ரொம்ப முக்கியம். அதனால தான் நீ கேட்கறது காரியத்தை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள்னு இயேசு சொன்னார் சீஷர்களுக்கு. அதனால தான் சொல்லியிருக்கு, இரவும் பகலும் தேவனுடைய வார்த்தையில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இது சும்மா அரை மணி நேரத்தில் கேட்டதுனால இல்லைங்க, இரவும் பகலும் இதில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த வார்த்தை உன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக, சொல்லப்பட்டிருக்கிறவெல்லாம் செய்யும்படி கவனமாயிருந்து இரவும் பகலும் அதில் தியானமாயிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்வாய். இது ரொம்ப முக்கியம் பாருங்க. முழு நிச்சயமாக நம்பி பேசக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் எல்லாம் வரணும். சும்மா பேசுறது இல்லை. ஏதோ இங்கே வந்துட்டு ஏதோ ஃபார்முலா மாதிரி கற்றுக்கிட்டு ஏதோ ஒரு மந்திரம் மாதிரி சொல்லி கொடுத்தாருங்க, நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்ல சொன்னார், அதனால் நான் நல்லா இருப்பேன்னு சொல்ல போகிறேன். இல்லை இல்லை, முழு நிச்சயமாக நம்பி அதை சொல்லணும். அந்த முழு நிச்சயமாக நம்புறதுக்கு என்ன பண்ணணும்? இப்படிப்பட்ட போதனைகளை நாம் கேட்கணும், இதை நல்லா விளங்கி கொள்ளணும். அப்போ முழு நிச்சயமாக நம்பக்கூடிய ஒரு நிலை நமக்குள்ள வருது. எவ்வளோ அதிகமாக கேட்குறோமோ, எவ்வளோ தொடர்ந்து கேட்குறோமோ, அவ்வளோ முழு நிச்சயமாக நம்ப ஆரம்பித்து விடுகிறோம். இந்த கன்ஃபெஷன்ன்றது, அறிக்கைங்கிறது மூன்று விதமாக சொல்லலாம். மூணு விதமான அறிக்கைகள். ஒன்று, there is a confession of convenience. கன்வீனியன்ஸ்னால் இந்த மாதிரி ஒரு ஆலயத்துக்கு வர்றீங்க, சில நேரத்தில் நம்ம அறிக்கை செய்கிறோம் இல்லையா, நான் வெற்றி பெறுவேன், சுகமாவேன், எனக்கு சுகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நான் பாக்கியவான், நான் செய்கிற காரியம்லாம் வாய்க்கும் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா. இது வந்து சிலர் சொல்லாதவங்களே வந்திருப்பாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி நினைக்காதவங்க, சொல்லாதவங்க, இது மாதிரி கேட்டுறாதவங்க வந்திருப்பாங்க. அவங்க முப்பது வருஷமாக சபைக்கு போயிருந்திருப்பாங்க, எதையும் சொல்லாமல் பேசாமல் போய் உட்காந்து போயிட்டு வந்திருப்பாங்க. போய் உட்காந்துட்டு அமைதியாக உட்காந்துட்டு அமைதியாக எந்திரிச்சு வந்தவங்களா இருப்பாங்க. இங்கே வந்தவங்க எல்லாம் சொல்கிறாங்க. இங்கே சொல்கிறது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மேட்டர் ஆஃப் கன்வீனியன்ஸ். இங்கே வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, கூட சேர்ந்து நம்மளும் சொல்லிட்டு போவோமே, இல்லைன்னா நம்மள ஒரு மாதிரி பார்ப்பாங்க எல்லாரும். அதனால் இவர் என்னமோ சாம் செல்லதர் என்னமோ சொல்கிறாரு, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடந்தாலும் எனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு சொல்கிறார். சார் சொல்லிட்டு போவோம், அவரும் சொல்கிறாரு, எல்லாரும் சொல்கிறாங்க, பக்கத்தில் இருக்காலாம் ஒரு மாதிரி பார்ப்பான், நம்ம சொல்லலாம்.
கையை உயர்த்த சொல்கிறாரு, சொல்ல சொல்கிறாரு, நம்ம கையை உயர்த்தலன்னா அவர் எதாவது கேட்பார், மீதி பேருக்கு என்ன ஆச்சுங்கிறாரு. வாயை திறந்து ஏதாவது அசைஞ்சு வாயை திறந்து வாயை திறந்து அசைஞ்சு சொல்லிடுவோம், நம்ம பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடுவோம் அப்படின்ற அப்படி இருக்காங்க. அந்த நிலையில் சிலர் இருக்கிறாங்க. இன்றைக்கி சிலர்லாம் அப்படி அறிக்கை செய்கிறவர்களாக இருக்கலாம். ஏதோ இந்த மாதிரி சபைக்கு வந்தால் ஏதோ ஒரு நாலு காரியம் நல்லதை சொல்லி தந்தா அந்த இடத்துல ஒரு கன்வீனியன்ஸுக்காக ஏதோ மற்றவங்களாம் சொல்கிறதுனால நம்மளும் கூட சேர்ந்து சொல்லிட்டு போவோம்னு சொல்லி அப்படி சொல்லிட்டு போகிறவங்க இருக்கலாம். அப்படி சொல்லுகிறதுனால ஒன்றும் நடக்காது. ஏன்னு சொன்னால் இயேசு வந்து நீங்கள் சொன்னால் சொன்னபடி ஆகும்னு சொல்லலை, இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்து சொன்னால் சொன்னபடியே ஆகும்னு சொல்லியிருக்காரு இல்லைங்களா? இன்னொரு விதமாக கன்ஃபெஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அது என்னன்னா confession of convincing, confessions of convincing. அது எப்படின்னா தங்களை முழு நிச்சயமாக நம்ப வைக்கிறதுக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. இது முற்றிலும் தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து விசுவாசிக்கிறதுனால சொல்லலை, சொல்கிறதுனால இனிமேல் விசுவாசிக்க போகிறாங்க. சொல்கிறது வந்து விசுவாசிக்கிறதுக்கு வழி வகுக்குது. ஏற்கனவே உள்ள விசுவாசம் உண்டாகலை, அந்த முழு நிச்சயம் உண்டாகலை. இப்போ என்ன பண்ணுறாங்க? கன்வின்ஸ் பண்ணிக்கிறதுக்காக, ஆம் நான் சுகமானேன், இன்னும் முழுசாக நம்பலை, ஆனால் நான் சொல்ல போகிறேன், ஏன்னா இன்னைக்கு சொல்லி கொடுத்தாங்க, அதனால நான் சொல்ல போகிறேன். சொல்லி இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தால் கொஞ்ச நாள் நான் முழு நிச்சயமாக அதை நம்புவேன். அது நல்லது பாருங்க. அப்படிப்பட்ட அறிக்கை நல்லது. ஏன்னு சொன்னால் உங்களை கன்வின்ஸ் பண்ணிக்கிறதுக்காக அப்படி நீங்கள் சொல்லுகிறீர்கள். அப்படிப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்க? இன்னைக்கு சொல்லுவாங்க நான் சுகமானேன்னுவாங்க, நாளைக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கணும்னு என்ன சொல்லுவாங்க? என்னங்க ஒன்றுமே ஆகலையே, அது அப்படியே தானே இருக்குது அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்களுடைய கன்ஃபெஷன் என்ன கன்ஃபெஷனு? அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக சொன்ன கன்ஃபெஷன். அதனால மாற்றி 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 பேசுகிறத பார்க்கலாம். ஆனால் போக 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 இந்த காரியங்களை விளங்கி கொள்ள கேட்க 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 அவங்க கன்வின்ஸ் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் வர்றது மூணாவது விதமான கன்ஃபெஷன், கன்ஃபெஷன் ஆஃப் கான்ஃபிடென்ஸ். முழு நிச்சயமாக நம்பி அறிக்கை செய்கிற ஒரு நிலைக்கு அவள் வந்துடுறாங்க. இந்த நிலைக்கு வரணும் நம்மெல்லாம். இப்போ ஒருவேளை மேட்டர் ஆஃப் கன்வீனியன்ஸ், ஏதோ வசதிக்காக வந்துட்டோம், வந்து தொலைச்சிட்டோம், எல்லாம் சொல்கிறாங்க நம்மளும் சொல்லிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். அதனால ஒன்றும் நடக்காது. சொல்கிறீங்க சந்தோஷம். ஆனால் ஓ சின்ன சிலர் இருக்கிறாங்க இன்னும் முழு நிச்சயமாக நம்பலை, ஏதோ சொன்னால் நடக்குன்றாரு, நம்ம சொல்லி பார்ப்போம், விசுவாசம் வருன்றாரு, நம்ம சொல்லி பார்ப்போம், நான் சொல்லும்போது என் காது அதை கேட்குது, உள்ளே போய் எனக்கு விசுவாசம் உண்டாகலாம், அதனால சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறவங்களா இருக்கலாம். சொல்லுங்கள். ஏன்னு சொன்னால் இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக முழு நிச்சயமாக நம்புகிற ஒரு விசுவாசம் உள்ளே வரும். ஆனால் ஒரு ஸ்டேஜ் வரும் வாழ்க்கையில். அப்போ நீங்கள் எப்படி பேசுவீங்க? இதை கேட்டு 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 சொல்லி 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 கான்ஃபிடன்ஸ் உள்ள வந்துடும். நிச்சயமாக இதுதான் எனக்கு நடக்குன்ற ஒரு முழு நிச்சயமான நம்பிக்கை உள்ள வந்துடும். அப்புறம் சொல்லி பாருங்க, சொன்னால் சொன்னபடியே ஆகும்.